வணக்கம் நான் கும்சு மாஸ்டர் பாலன் சி குசு ஃபெடரேஷன் அமைப்போட ஃபவுண்டர் நம்ம கும்சு கிளாஸில் வந்து செல் டிஃபென்ஸ் ஃபார் உமன் அண்ட் ஃபிட்னஸ் ட்ரைனிங்கு யோகா ஜிம்னாஸ்டிக்ஸ் சிலம்பம் இது போல் பல விதமான ப்ராக்டிஸ் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம் அதில் வந்து நமக்கு நம்ம ஃபெடரேஷனில் ஃபிட்னஸுக்காக நம்ம கிட்ட கடந்த அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்தவங்க திருமதி துர்காம்பிகை அவங்க வெயிட் ரிடக்ஷனுக்காக வந்தவங்களை ப்ராக்டிஸ் கொடுத்து வெயிட் லாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக அவங்க மாறினாங்க அதில் வந்து கிராஸ்ஃட் ட்ரைனிங்கில் ஒரு முக்கியமான ஒரு ப்ராக்டிஸிங் மெத்தடாக இருக்கிற ஹேமர் ஷார்ட்ஸ் அப்படிங்கிற விஷயத்த அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அது மூலமாக வந்து ரெண்டு மணி நேரத்தில் தொடர்ந்து மூவாயிரம் தடவை அந்த ஹேமர் ஷார்ட்ஸ் அடிச்சு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் அதற்குண்டான அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க இந்த உலக சாதனையை பண்ணுறதுக்கு அவங்க கடந்த நாலு மாதமாக கடுமையான பயிற்சி பண்ணாங்க அவங்க நம்ம கிளாஸுக்கு வரது இல்லாம அவங்க வீட்டிலேயே அதுக்கு உண்டான செட்டப் எல்லாம் பண்ணி ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதுக்கு அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோக்ராம் இந்த உலக சாதனையை வந்து சோழன் உலக சாதனை புத்தகங்களும் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து அவங்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் கொடுத்துருக்கோம் வணக்கம் என் பேர் துர்காம்பிகன் ஞானதேசிகன் நான் வந்து ஹோம் மேக்கர் எனக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க அவங்க பேர் ஸ்கூர்த்திகா நான் வந்து சோழன் வேர் ரெக்கார்டில் வந்து பண்ணணும்னு என்னோட ஆசை அதுக்கு மாஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள ரெக்கார்ட் பண்ண வச்சது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகணனால நான் இதை பண்ணணும்னு ஒரு கான்பிடென்ட் லெவல் எடுத்து அதுக்கு தன்னம்பிக்கையும் அதுக்கு தைரியமும் சார் எனக்கு கொடுத்தாரு சோ அதுதான் இந்த இடத்துல என்னை நிக்க வச்சிருக்கு அது மட்டும் இல்லாம இந்த சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட் இதை பண் இதை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி இதுக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மெயினாக எங்கள் சாருக்கு வந்து நான் பாலன் சாருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் வந்து செவன் கேஜி உள்ள ஹேமரை மூவா மூவாயிரம் தடவை டூ ஹவர்ஸ்ல நான் பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து சோழன் வேர்ல்ட் ரெக்கார்டு ஃபவுண்டேஷன் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்

இந்த ஹேமர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எடுக்கிறப்ப என்னால் இதை தூக்கவே முடியல ஃபர்ஸ்ட் பிப்டி தான் நான் எடுத்தேன் அதுக்கப்புறமேட்டு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் கூட எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் சார் வந்து உங்களால் முடியும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு என்ன ஊக்குவிச்சாரு அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் நான் வரப்ப தௌசண்ட் பண்ணுங்க மேடம் அப்படின்னாங்க நான் தௌசண்ட் பண்ணிட்டேன் அதுக்கப்புறமேட்டு அது டைம் கொண்டு வர வச்சாரு அதுக்கப்புறமேட்டு அதுக்கான ஃபிட்னஸ் ட்ரைனிங் பண்ணாங்க ட்ரெயின் பண்ணிட்டே இருந்தாரு அதுக்கான வெயிட் லிப்டிங் ட்ரைனிங் எல்லாம் பண்ண வச்சாரு நிறைய கண்டிஷன்ல ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அதுக்கப்புறமேட்டு என்ன டூ தௌசண்ட் பண்ண வச்சாரு டூ தௌசண்ட் பத்தாதுங்க மேடம் நீங்க மூவாயிரம் பண்ணுங்க உங்களால முடியும் சாதிக்க முடியும் அப்படின்னு சார் சொன்னாரு ஸோ அதனால அதுக்கப்புறமேட்டு த்ரீ தௌசண்ட் என்ன கொண்டு வர வச்சாரு த்ரீ தௌசண்ட் கொண்டு டைம் அந்த த்ரீ அப்படின்னு சொல்லி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் என்ன பண்ண வச்சார் இப்போ நான் வந்து த்ரீ தௌசண்ட் டூ அவர் ஃபார்ட்டி பண்ணேன் இப்போ வந்து அந்த த்ரீ தௌசண்ட் வந்து முன்னாடியே ஒன் அவர் ரெக்கார்ட் ரெக்கார்டுக்கு ரீச் ஆயிருக்கேன்

என்னால செய்யணும் இதை நான் செஞ்சே ஆகணும் நான் வந்து விரும்பிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு நானே மனசால சொல்லிக்கிட்டு ஆஹ் ட்ரெயினும் அதுக்கு ஏத்தாப்பியும் நான் தயார்படுத்திக்கிட்டு சாரோட சப்போர்டுவால என் ஹஸ்பண்டோட ஒத்துழைப்புனாலையும் இவங்கெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பா நான் வந்து இதை செஞ்சிருக்க மாட்டேன்